வணக்கம். வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய ஆறாவது வாரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பார்த்து வருகிறோம்.
சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய விறகடுப்பில் தொடங்கி கடைசியாக மைக்ரோவேவ் ஓவன்கள் வரைக்கும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்களை பார்த்திருந்தோம். கடந்த வாரம் வழக்கம் போல் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்வி என்னதுன்னா, இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல படத்தில் மெழுகுவர்த்தி எரிகிறது. இது எரியும் போது ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒரு நீர்த்துளி போன்ற ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை ஏற்படுத்த வேண்டும்? இதற்கு பின்னாடி ஏதாவது குறிப்பிடத்தகுந்த அறிவியல் காரணம் இருக்கிறதா, அல்லது ஏதோ சாதாரணமாக எரியுதா? நிச்சயமாக அதற்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கிறது. அதே நேரம் எரியும் போது இங்கே கீழே பார்க்குறீங்கல்ல, அதனுடைய நிறம் வந்து ஒரு மாதிரி நீல நிறமாக இருக்கிறது. மேலே செல்ல செல்ல நிறம் மாறுகிறது. இதற்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கிறதா? அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம வந்து விரிவாகவே பார்க்க போகிறோம். இதே விஷயம் வந்து உங்களுக்கு கற்பூரம் ஏத்துறீங்கல்ல, அதற்கும் பொருந்தும். முதல் வாரத்திலேயே கூட பார்த்திருந்தோம். நெருப்பினுடைய நிறத்தை பொறுத்து அதனுடைய வெப்பநிலை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முத வாரத்தில் பார்த்துருந்தோம். இப்போ இங்கே கீழே பார்க்குறீங்க, நீல நிறமாக இருக்கிறது. இதனுடைய வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதனுடைய நிறத்தினுடைய அடர்த்தி அதிகமாக அதிகமாக வெப்பநிலை வந்து குறையும். அதாவது சிவப்பு நிறமாக இருக்குது அப்படின்னா அதனுடைய வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதே விஷயத்தில் நெருப்பு எரியறதுக்கு பின்னாடியும் ஒரு மிக முக்கியமான அறிவியல் இருக்கிறது. நெருப்புங்கிறது ஒரு வேதி வினை. இப்போ இந்த மெழுகுவர்த்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மெழுகு தான் இதற்கான எரிபொருள். வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த திரியில் வந்து நாம் நெருப்பை பற்ற வைக்கும்போது இந்த வேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உருகி, இந்த மெழுகானது உருகி காற்றாக மாறும், இந்த ஒரு வாயுவாக மாறும். அந்த வாயு தான் எரிகிறது. இந்த எரிய எரிய நம்ம ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிடணும். எந்த பொருள் மேலே ரொம்ப உயரமாக போகும்? எடை குறைவாக இருக்கக்கூடிய பொருள் மேலே நல்லபடியாக போகும். எடை அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் கீழே வரும். இதுதான் வந்து புவியீர்ப்பு விசையினுடைய ஒரு கோர் பிரின்சிபிள் அப்படின்னு சொல்லலாம். எடை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இப்போ ஒரு சிற இறகு இருக்குது, ஒரு பறவையோடைய இறகு இருக்குதுன்னா அது மேலே பறந்துடும். ஒரு பலூன் இருக்குதுன்னா மேலே பறக்கும். ஆனால் அதுவே ஒரு சாதாரண ஒரு கல்லை போட்டிங்கன்னா கல் மேலே போகாது, நேராக பூமிக்கு வந்துடும். இந்த இடத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து அடர்த்தி, அதாவது ஆங்கிலத்தில் டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். டென்சிட்டி இந்த விஷயம் எப்படி இதில் தாக்கத்தை வகிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடர்த்தி அதிகமாக அதிகமாக அந்த பொருள் புவியீர்ப்பு விசையால் இன்னும் அதிகமாக கீழ் நோக்கி வந்துடும். காற்றுல பறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அதுவே இங்கே நெருப்பு எரியுது பார்த்தீங்களா, இந்த புகை வந்து மேலே எழும்புது. இந்த கேள்வி உங்களுக்குள்ள எப்பமாவது வந்திருக்குதா? நெருப்பு எரியும் போது ஏன் புகை மேலே போகணும் கீழே வரலன்னு? ஏனென்றால் புகையினுடைய அடர்த்தி வந்து குறைவு. வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க வெப்ப காற்றினுடைய காற்றோட அடர்த்தியை வந்து குறைச்சிக்கிட்டே போகும். இந்த காற்றில் அடர்த்தி குறையும் போது மேலே போகுது. ஏன் காற்றுல அடர்த்தி குறையுது? இந்த கேள்வியும் உங்களுக்குள்ளே வரும்ல. இயற்கையாகவே சொல்ல போனீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு சுற்றிலும் நீர் இருக்கிறது. நீங்கள் அன்றாடம் பார்க்கக்கூடிய வளிமண்டல காற்றில் ஈரப்பதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீர் இருந்தால் என்ன ஆகும்? காற்றினுடைய எடை, அதாவது அந்த அடர்த்தின்னு சொன்னோம்ல, அடர்த்தி அதிகமாகும். அதனால தான் காற்று நம்மை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நம்ம வெப்பத்தை கொடுக்க கொடுக்க நீரை ஈரப்பதம் குறைந்து வெப்பக்காற்றாக மாறி மேலே போக ஆரம்பிக்கும். அதே போல் நெருப்பு எரியறதுக்கு என்ன வேணும்? காற்று, அதாவது குறிப்பாக ஆக்சிஜன் வேணும். ஆக்சிஜன் வந்து இந்த இடத்தில் எரிகிறது. எரிந்து மேலே வந்து போக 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 வெப்பக்காற்று மேலே போகுது, ஆக்சிஜன் கீழே வருது. வெப்பக்காற்று இருக்கக்கூடிய போகக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துல கார்பன் துகள்கள், கரித்துகள்களும் இருக்கும். நம்ம முத நாளே பார்த்துருந்தோம்ல, கரித்துகள்கள் இருந்தால் நெருப்பு வந்து சரியாக எரிய முடியாது. அதனால தான் மேலே போக போக அந்த நிறம் வந்து மாறுகிறது. கீழே பார்க்குறீங்கல்ல, நல்ல நீல நிறமாக, அதனுடைய வெப்பநிலை மட்டும் பர்டிகுலராக எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இதற்கான காரணம் என்னென்னா, நேராக எரியக்கூடிய எரிபொருள் நேரடியாக நெருப்போடு வினைபுரிந்து இந்த இடத்துல வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. நேரடியாக நல்ல காற்றும் கிடைக்கும், அதே நேரம் இந்த கரித்துகள்கள் எதுவும் இருக்காது. அப்படி நெருப்பு வந்து மேலே போகுது. இதே இது நம்ம இங்கே பார்க்குறோம். ஈர்ப்பு விசையினால தான் இந்த மெழுகுவர்த்தியினுடைய நெருப்பு இந்த வடிவத்தில் எரியுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது வெப்பமான காற்று, அடர்த்தி குறைவான வெப்பக்காற்று மேலே எழும்புகிறது, அடர்த்தி அதிகமான குளிர்ந்த காற்று கீழே வருகிறது. அந்த அழுத்த வேறுபாட்டின் காரணமாகத்தான் இங்கே இந்த வடிவம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இதுவே புவியீர்ப்பு விசை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு இடம் எங்கே இருக்கும்? விண்வெளியில தான் இருக்கும். விண்வெளியில வந்து இதே மெழுகுவர்த்தி எப்படி எரியும்னு ஒரு பாத்துரு எப்படி எரியும்னு ஒருக்க பார்த்துருவோமா?
Caused by gravity. Hot air rises and draws fresh, cool air behind it. This is called buoyancy and is what makes the flame shoot up and flicker. But what happens when you light a candle, say, on the space station? In microgravity, flames burn differently.
இங்கே பார்க்குறீங்கல்ல, புவியீர்ப்பு விசை குறைவாக இருந்தால் நெருப்பு இப்படி தான் எரியும்.
இங்கே நீங்கள் பார்க்குறது போல் நெருப்பு மேலெழும்பணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த ஒரு வடிவத்தில் தான் எரியும். அப்போ இந்த மெழுகுவர்த்தி எரியறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? முதல் விஷயம் வெப்பக்காற்று. வெப்பக்காற்று மேலெழும்புது, குளிர்ந்த காற்று கீழே வருது. அதன் காரணமாக அதே நேரம் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் புவி ஈர்ப்பு விசை. இந்த காற்றினுடைய மாறுபாடுனால தான் இதனுடைய வடிவமும் மாறுபடுகிறது. நீங்கள் அதான் ஒரு கற்பூரத்தை பொருத்தி வைத்து கொண்டு கடவுளை கும்பிடுறீங்க அப்படின்னா இந்த கற்பூரமும் நீங்கள் கைகளை சேர்த்து வைத்திருப்பது போலேயே இருக்கும். ப்ரேயர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கேண்டிலை பற்ற வச்சுருக்கீங்கன்னா கைகள் சேர்ந்து இருப்பது போலேயே, நம்மளை பார்த்து வணங்குறது போலேயே இருக்கும் கேண்டில் லைட்டு. இதை நீங்கள் வந்து அடுத்த தடவை கண்டிப்பாக பாருங்க, முயற்சி செய்து பாருங்கள். இதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்குது. உங்கள்கிட்ட இப்போதைக்கு ஒரு பலூன் ஏதாவது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பலூனில் சூடான காற்றை நிரப்புறீங்க, இன்னொரு பலூனில் சாதாரண காற்றை நிரப்புறீங்க. எந்த பலூன் மேலே போகும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சூடான காற்று இருக்கக்கூடிய பலூன் தான் மேலெழும்பி போகும். அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் மேலெழும்பி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அடர்த்தி அதிகரிக்க அதிகரிக்க இந்த பிரச்சனையும் வந்து வரும். அடர்த்தி அதிகரிக்குது அப்படின்னா நீங்கள் அதிகப்படியான ஆற்றல் கொடுத்தா தான் ஒரு பொருளை மேலே கொண்டு போக முடியும். அதனால தான் நீங்கள் பேப்பர் பிளைன் செய்து பறக்க விட்டீங்கன்னா எளிமையாக பறக்க விட முடியுது. அதனுடைய அடர்த்தி வந்து குறைவு. அதே நேரம் அதே மாதிரி ஒரு பிளேனை மரக்கட்டையில் செய்து உங்களால் பறக்க விட முடியாது. ஆகவே ஒரு சாதாரணமான ஒரு மெழுகுவர்த்தி எரியறதுக்கு பின்னாடி அடர்த்திங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது, புவி ஈர்ப்பு விசைங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது, காற்றினுடைய வெப்பநிலை வேறுபாடும் இருக்கிறது. இதனால தான் நீங்கள் வந்து வெந்நீர் சுட வைக்கும்போது நீராவியும் மேலே போகிறது. நீர் வந்து ஆவியாகிறது, வெப்பம் அதிகமாகிறது, மேல் நோக்கி போகிறது, அது கீழே வர்றது கிடையாது. குளிர்ந்த நீர் வந்து அதற்கு பின்பு நீங்கள் அது ஒரு பாத்திரத்துக்கு மேலே ஒரு கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நீர் குளிர்ந்ததுக்கு அப்புறமா நீராவி மீண்டும் கீழே வரும். அதனால்தான் தண்ணீர் தரைப்பரப்பில் இருக்கிறது, வானத்திற்கு போக போக நீராவியாக மாறிவிடுகிறது. இதற்கு பின்னாடி, அதாவது ஒரு சாதாரண மெழுகுவர்த்திக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு அறிவியல் மறைந்திருக்கிறது. கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கும். இந்த வாரத்திற்கான பகுதிங்கிறது இவ்வளவுதான். அடுத்து நீங்கள் இதை மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எந்தெந்த கலர் வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். சரிங்களா? Kitchen lighter.
இதே கிச்சன் லைட்டர் தான். இதிலிருந்து நெருப்பு வருமா? வராது. இதை இந்த பட்டனை பிடிச்சி அப்படியே அமுக்குவீங்க, ஒரு ஏதோ சவுண்ட் போல் கேட்கும், அடுப்பு பற்ற வைக்கப்பட்டு விடும். கேஸ் அடுப்பில் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். இதை வச்சு விறகு அடுப்பெல்லாம் பற்ற வைக்க முடியாது. அதற்கப்புறமா இதுக்கு பேட்டரி போடுறீங்களா? கண்டிப்பாக இல்லை. இதில் ஏதாவது பொருளை மாற்றுறீங்களா? கண்டிப்பாக இல்லை. ஒழுங்காக இது உடையாமல் நீங்கள் இதை வந்து கீழே போட்டு உடைக்காமல் பயன்படுத்துனீங்கன்னா வருஷ கணக்கில் பயன்படுத்தலாம். இதில் எந்த எரிபொருளுமே நம்ம பயன்படுத்தலை. எப்படி கேஸ் அடுப்பை பற்ற வைக்கக்கூடிய வேலையை இது செய்கிறது? இதுக்கு பின்னாடி எப்படிப்பட்ட அறிவியல் மறைஞ்சிருக்கிறது? சாதாரணமாக நம்ம அன்றாடம் வீடுகளில் பார்க்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் இருக்கிறது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளைவு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அனுமானங்கள் இல்லை பதில்கள் தெரிந்திருந்தால் வழக்கம் போல் நம்ம திரையில் தெரியக்கூடிய இமெயில் அட்ரஸான science in home Tamil at Gmail dot காமுக்கு அனுப்பி வைங்க. ஒருவேளை சரியான பதில்கள் நீங்கள் சொல்லும்போது வழக்கம் போல தான் ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் நூறு ரூபாய் பரிசு காத்திருக்கிறது. தொடரின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு அப்புறமா அந்த தொகையானது உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும். ஆகவே ஆர்வத்தோடு பதில் அனுப்புங்க. மேலும் ஏதாவது இயற்பியல் ரீதியிலான அதுபோல் அன்றாட வாழ்வில் பார்க்கக்கூடிய பௌதீகவியல் சந்தேகங்கள், எந்த விஷயத்தில் வேணாலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். குறிப்பாக சமையலறிலிருந்தே சந்தேகங்கள் இருந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். என்ற சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்கள். அதே போல் நம்ம கேட்ட கேள்விக்கான பதிலையும் தேடி வைத்து வையுங்கள். தெரிந்த பதில்களை எங்களுக்கு அனுப்புங்கள். அடுத்த வாரம் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ காளீஸ்வரர். நன்றி, வணக்கம்.